Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர் டாக்டர் ராமசுப்ரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
மோடியுடைய வருகை பாஜகவினரை எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தியிருக்கு? பல எதிர்க்கட்சிகள், பல க கட்சியினர் பலர் பாஜகவில் சேர போகிறாங்க, முக்கிய தலையவே தட்டி தூக்கிட்டோங்கிற மாதிரிலாம் பாஜகவினர் வலைதளங்களில் சொன்னாங்க. வேலுமணி பேர் அடிபட்டுச்சு, காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள் பேர் அடிபட்டுச்சு, இவர்கள்லாம் வந்துட போகிறாங்கன்னாங்க. கடைசியில் அண்ணாமலையே அந்த ப்ரெஸ் மீட்டை கேன்சல் பண்ணிட்டாரு. அண்ணாமலையே அதுக்கப்புறம் காணாங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. என்ன நடந்துச்சு? மோடியோட வருகை எந்த என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இந்த பிஜேபி எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டா இருக்காங்க பாருங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு தெரியுது. அதாவது எப்படியாவது எதிர்கட்சிகள் இருக்கக்கூடிய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், முக்கியஸ்தர்கள் அவர்களெல்லாம் தான் பக்கம் இழுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி என்னவோ ததிகணிதம் தாளம் போட்டு எப்படியாவது அதிமுகவை தன் பக்கம் இழுத்துடணும். இன்னைக்கும் அதுக்கு கடுமையான முயற்சி நடந்து கொண்டிருக்கின்றது என்பது உண்மை. அதுக்கு இடம் கொடுக்காம திரு இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். முடியவே முடியாது, let us not have any alliance with பிஜேபின்னு ரொம்ப ஃபேமா இருக்கிறதுனால இது நடக்கலை. மற்றபடி மற்றவர்கள்ட்ட அந்த கட்சி சார்ந்தவர்கள் கேட்டால் ப்ராபப்ளி நடந்திருக்கலாமோ இன்னும் தெரியாது. ஆனா திரு இபிஎஸ் அவர்கள் ரொம்ப ஃபேமா இருக்கின்றார் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். அதை தாண்டி இப்ப நேத்திக்கு பாருங்களேன், இப்ப யாரோ இவங்க வரப்போறாங்க அவங்க இருப்பாங்க ஒரு பெரிய பில்டப்லாம் கொடுத்து யாரெல்லாம் வந்துட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட் வச்சு கடைசியில் இந்த மைக்கு தான் இருக்கு, ஆளெல்லாம் காணும், எல்லாரும் எழுந்து போயாச்சு, ஒன்றும் நடக்கல. ஒரு கேலி கூத்து இதெல்லாம். அதாவது எந்த அளவுக்கு ஒரு what I mean to say is desperation on the on the part of பிஜேபிங்கிறது நல்லாவே தெரியுது. எதற்காக இப்படி எல்லாம் செய்யணும்? நீங்க எதற்காக செய்யணும்? நீங்க வந்து உங்களுடைய கொள்கைகள், கட்சியினுடைய கோட்பாடுகள், சாதனைகள் இவையெல்லாம் சொல்லி மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்டால் அவங்க போடுறாங்க, போடாத இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா இதே மாதிரி தகுதித்தம் பண்ணியே ஒரு கட்சியை ஆட்சிக்கு வரணும், வெற்றி எதிர்கட்சியினர் வெற்றி பெற்றாலும் நாம தான் அந்த வெற்றிங்கிற மாதிரி சொல்லணுங்கிற மாதிரி அதற்காக என்னென்னவோலாம் முயற்சிகள் எடுத்துக்கொண்டாங்க. இதெல்லாம் வந்து நான் பல காலமா நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து அரசியல் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த அளவுக்கு படு மோசமான அரசியலை நான் பார்க்கவே இல்லை, பயமாக இருக்கின்றேன். இன்ஃபேக்ட் இதெல்லாம் எப்ப பா பார்க்காம நம்ம போறோம் அப்படிங்கிற எண்ணமே எனக்கு வந்தாச்சு. அந்த அளவுக்கு படு மோசமாக இந்த அரசியலானது சென்று கொண்டிருக்கின்றது. அதை நேற்றுக்கு எப்படியாவது அவங்கள வர வச்சிருவோம், இவங்களை வர வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டா கடைசியில உங்களுக்கு தான் தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்க தான் அறிவுரை சொல்லி அட்வைஸ் பண்ணி ஆட்களை கூட்டின்னு வந்து எல்லாத்தையும் நம்ம செய்யறதுக்கு அவங்க அவர் தான் உதவி, அந்த கட்சி தான் உதவியாக இருக்க போகின்றது. மூப்பனார் பையன் தான் பெரிய அளவிற்கு உதவியாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்செல்லாம் வருது. அப்ப ஆளே இல்லைங்கிறது தெரியுது. பிஜேபிக்கு ஆளே இல்லைங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிகின்றது. அந்த மற்ற கட்சியில இருந்து வர்றதுக்கு விருப்பமே இல்லை. அது மூன்றரை பர்சன்ட் நாலு பர்சன்ட் கட்சி தான். அதுல வந்து நாம் பில்டப் பண்ணி நாம பெருசா கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்வதெல்லாம் வெறும் போலித்தனமான பேச்சுகள். அதே சமயத்துல ஒரு பெரிய பயங்கரமான ஒரு முயற்சியாகவும் நான் பார்க்கின்றேன் சார்.
இல்லை, ஆனால் அந்த முயற்சியில் வந்து அவர்களால் வெற்றி பெற முடியல. ஆனால் தொடர்ந்து முயற்சி பெற்றுக்கிட்டு தான் இருக்காங்க, அப்படிதானே?
ஆமா சார், நேற்றுக்கு நடந்த பாருங்களேன், அதாவது எந்த அளவுக்கு நான் சொன்னேன், நான் உங்களுக்கு இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து நான் அரசியலை பார்த்துட்டு இருக்கிறேன் சார், ரொம்ப கூர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனா இந்த பிஜேபி திரு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த அர இந்திய அரசியலே அப்படியே தடம் புரண்டு போன மாதிரி ஆயிடுது. அது அது போகல, இவங்க புரட்டி போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு படு மோசமாக அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது. இப்ப நேற்றுக்கு ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஆளுகின்ற கட்சி அது, அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆறு எம்எல்ஏஸ் வந்து தான் பக்கம் இழுத்து ஓட்டு போட சொல்றது இந்த ராஜ்யசபா எலெக்ஷன்ல. தங்க காங்கிரஸ்காரங்க மெஜாரிட்டியில இருக்காங்க. அந்த சிங்விக்கு ஓட்டு போடாம அவரை தோற்கடிக்கின்ற வகையிலே ஆட்களை எழுதிருக்கின்றார்கள் என்று பார்க்கும்போது என்ன பயங்கரமா இருக்கு. இது இது முதல்ல. அதே மாதிரி உத்தரப்பிரதேசல ஒரு ஏழு பேரை கிராஸ் ஓட் பண்ண சொல்லி செஞ்சிருக்காங்க. இதே வேலையா போச்சுன்னா இதே வேலையா போச்சுன்னா இந்த தமிழ் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பிளவுபடுத்தி டீஸ்டபிளைஸ் பண்ணி நாங்க என்ன பெரிய கடவுள் பொதுவாக அவங்கள நான் மனசாட்சியை தொட்டு பேசிட்டேன் சார். இதுதான் ராமராஜ்யமா? நீங்க தான் ராமராஜ்யம் ராமராஜ்யம் சொல்றீங்களே, இதுதான் ராம தர்மமா? இதுதான் நியாயமா? இதுதான் ராம ராமராஜ்யமா? இதுதான் வந்து ராமர் காலத்துல நடந்த சம்பவங்கள், அது அந்த அதே தர தர்ம வழியால நான் நடந்த அந்த ராஜ்யம் போல இப்ப நடக்கின்றதா? பேருக்காக ராமராஜ்யம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது விபரீதமான ஒரு ராஜ்யமாக இருக்கின்றது. ஒரு பெரிய எதேச்ச எதேச்சாதிகாரமான ஒரு ராஜ்யமாகத்தான் இருக்கின்றது என்று பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கு சார். உண்மையிலேயே இந்த நாடு வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு அரசியல் ரீதியாக சென்று கொண்டிருக்கின்றது. இது வந்து விபரீத விளைவுகளை தான் ஏற்படுத்தும் என்ற மிகப்பெரிய கவலை எனக்கு உண்மையாக போயிட்டு இருக்கு. ஏன்னா நான் I am the fag end of my life, but எனக்கு வந்து I am totally disheartened over the political developments because of B J P's unruly activities அப்படின்னு தான் நான் சொல்ல வேண்டும் நினைக்கிறேன்.
இப்போ தமிழ்நாட்டினுடைய மோடி வருகை, கோவை, பல்லடம், தூத்துக்குடி இந்த மாதிரி பகுதிகளில் அவர் பேசுவது, எம்ஜிஆர் ஜெயலலிதா லீகசியை எடுத்துக்கொள்வது, இதெல்லாம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்க்குறீங்க?
அடையப்பா சார், இதே இன்னைக்கு பழைய விஷயங்கள்லாம் எடுத்துக்க பத்து சமூக வலைதளங்களை போன்றோம். ஜெயலலிதா போல ஊழல் ஆட்சியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திரு மோடி அவர்கள் பேசியதை இன்னைக்கு அந்த தமிழ் பத்திரிகைகள் அப்பெல்லாம் வந்து செய்தி எடுத்து இன்னைக்கு போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஜெயலலிதா ஆட்சி ஊழல்னு சொல்லிவிட்டு, ஊழல் ராணின்னு சொல்லிவிட்டு, அதே வாயால திரு மோடி அவர்கள் இன்னைக்கு எம் எம்ஜிஆர் மிக சிறந்த ஆட்சியை தந்தார், அதே வழியில வந்து ஜெயலலிதா அம்மையாரும் ஆட்சியை தந்தார், உயர்ந்த வகையில ஆட்சியை தந்தார்னா, அதாவது என்டைஸ் பண்றதுக்காக ஏடிஎம்கே பீப்புளை தன் பக்கம் இழுக்கிறதுக்காக நேற்றுக்கு ஒரு வார்த்தை கூட ஏடிஎம்கே எகென்ஸ்டா பேசல சார். டிஎம்கே பத்தி கடுமையாக விமர்சனம், ஆனா ஏடிஎம்கே பத்தி ஒன்றும் பேசல. அவங்களுடைய சப்போர்ட் வேணுங்கிறதுக்காக என்னென்னவெல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்கார். அது ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்களுடைய ஆட்சியெல்லாம் மிக சிறப்பாக இருந்து அதைத்தான் கொண்டு வர போறேன்னு பேசினா, இதை விட ஒரு கட்டுக்கதை வேற என்ன இருக்க முடியும்? நீங்க நீங்க பேசினதுக்கெல்லாம் உடனே அடுத்த செகண்ட் பத்திரிகையில நீங்க பேசினதை அப்ப இதெல்லாம் வெளியிட்டதெல்லாம் வந்துட்டு இருக்கேன். இது எப்படி நீங்க ஏத்துக்க முடியும்? இவருடைய பேச்செல்லாம் ரொம்ப அநியாயமான பேச்சாக இருக்கின்றது சார்.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ இவர் வந்து அதிமுக லீகசி எடுக்கிறாரு. பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தா அதிமுகவினுடைய வாக்குகள், அதாவது அதிமுகவே நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி, நாங்க தான் எம்ஜிஆர் ஆட்சியும் ஜெயலலிதா ஆட்சியும் தருவோங்கிற மாதிரி அவர் ஒரு அவர் ஒரு டாக்டிக்ஸை எடுக்கிறாங்க தேர்தல் யுக்தி. அண்ணாமலை என்னன்னா அதிமுக இருக்க அதிமுகவே காலியாகி ஏன் பக்கம் வந்திருக்கிறாங்க. அப்ப இவங்க டார்கெட் முழுக்க அதிமுக தான். அந்த ஒரு படி படத்துல வடிவேல் ஜோக் மாதிரி ஓ நினப்பு முழுக்க செம்பு மேலேயே இருக்கா அப்படின்னு கேட்கிற மாதிரி எப்படியாவது அதிமுகவை காலி பண்ணணுங்கிறதுல இவ்வளவு உறுதியா இருக்கிறாங்க. மோடியும் சரி அண்ணாமலையும் சரி, அப்படிதானே?
Absolutely correct sir. அதாவது அவங்களுடைய இது இதுதான் சார். ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் க கதறிட்டு இருக்கேன், அலறிட்டு இருக்கேன் சார். இந்த ஏடிஎம்கேங்கிற கட்சியை கபலீகாரம் பண்ணி கொண்டிருக்கின்றது இந்த பாஜக. அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் இது பல முறை சொல்லிட்டேன், பாம்பின் வாய் தேரை தானே அப்படிங்கிறத நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதாவது இன்னைக்கு அந்த பாஜக என்கின்ற மிகப்பெரிய மலைப்பாம்பு அது வாய்க்குள்ள மாட்டின்ற தேர மாதிரி ஆகி போச்சு இன்னைக்கு. இது ஏடிஎம்கே அந்த சின்ன பின்னமா நாளா உடைச்சது யார் சார்? அதெல்லாம் திருப்பி திருப்பி பேசுறேன், எனக்கு அதெல்லாம் வயத்தெல்லாம் எரியுது. அந்த கட்சி வந்து நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க சார், ஏடிஎம்கேக்கு at any point of time ஒரு இருபது இருபத்தி ரெண்டு சீட்டு பர்சன்டேஜ் சீட்டு குறவு இல்லாம இருக்கும். ஒர்ஸ்ட் சுச்சுவேஷன், ஒர்ஸ்ட் சினாரியோல கூட அவ்வளவு ஓட்டு உண்டு அவங்களுக்கு. அந்த கட்சியை போய் சின்னாபின்னமாக ஆக்கி கொஞ்சம் கொஞ்சமா அதை தன் பக்கம் எப்படிலாம் சேர்க்கணுங்கிறதுக்காக எல்லாம் முயற்சி செய்து இதெல்லாம் ரொம்ப அநியாயம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதை எனக்கு விபரீதமான ஒரு விஷயம் எனக்கு மனசுல தோன்றது, அது நடக்கக்கூடாது என்று நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இப்ப சமீபத்தில் ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தொலைக்காட்சியில சர்வே ஒன்று வருது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். சார், இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் உண்மைக்கு மாறாக பொய்யை வந்து வேண்டுமென்றே பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு நேரேட்டிவை செட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் அவங்கள்ட்ட, அப்படிதான் நினைக்கிறேன். பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேல பிஜேபிக்கு ஓட்டு வருமா, ஆனால் ஏடிஎம்கேக்கு பதினேழு பர்சன்ட் தான் ஓட்டு வரும் அப்படின்னு சொன்னா இதை விட அக்கிரமம் இதாக இருக்க முடியுமா சார்?
ஆகவே அதாவது நீங்க இப்ப சொன்னது போல இன்னைக்கு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நாங்க தான் பிரதானமான எதிர்கட்சி, அதிமுக என்பது இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்றதுக்காக அவங்களை சிரமப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இது மட்டும் இல்லை, டைம்ஸ் now பண்ற டிவி எல்லாம் கூட, இந்தியா டுடே போன்ற பத்திரிகை எல்லாம் கூட அவங்களாம் என்ன பண்றாங்க, ஏடிஎம்கே மூணாவது தான் வரும், பிஜேபி வளர்ந்து வளர்ந்து விட்டு எங்க வளர்ந்துருது என்ன? Is there any truth behind all the statements? ஒண்ணுமே கிடையாது. ஆனால் அதை வந்து வேணும்னு திருப்பி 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 சொல்லிட்டு பதினெட்டு பர்சன்ட், அதுவும் நாலுல இருந்து ஆறு சீட் அவங்களுக்கு கிடைக்குமா?
அதுவும் கூட்டணி இல்லாம கூட்டணி இல்லாம தனிச்சே.
எக்ஸாக்ட்லி, தனியாகவே பிஜேபிக்கு நாலுல இருந்து ஆறு வருமா, ஏடிஎம்கேக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு தான் வருமா? இதெல்லாம் விட அக்கிரமம் வேற என்ன சார் இருக்க முடியும்? அது பொய்யை எந்த அளவுக்கு வேண்டும் என்றே பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி மக்கள்கிட்ட ஒரு ஒரு சைக்கலாஜிக்கலா இதுதான் நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணப்பாடை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பொய்யெல்லாம் பரப்பி உட்காந்துறாங்க. இங்கிலீஷ் மீடியா அதெல்லாம் என்னைக்கோ சோல்ட் அவுட்டு பிஜேபி, இது எத்தனையோ காலம் ஆயிடுது. முன்னாடி எல்லாம் ஒரு நேர்மையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடுது. இந்தியா டுடே போன்ற பத்திரிகைகளாக இருந்த போ காலம்லாம் உண்மையிலேயே ஒரு அனாலிசிஸ், அசஸ்மெண்ட் அதெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும், உண்மையான நம்பிக்கை உகந்ததாக இருக்கும். அதெல்லாம் இல்லை இன்னைக்கு கிடையாது. ஆனால் இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் வடநாட்டுல தான் அப்படி இருக்குன்னு சொன்னா, இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான ஊடகங்கள்லாம் கூட இந்த மாதிரி பொய்யை சொல்லிட்டு அலையிறாங்க. பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே பிஜேபிக்கு வரும், பதினேழு பர்சன்ட் தான் ஏடிஎம்கேக்கு வரும், நாலுலேருந்து ஆறு வரைக்கும் அவங்களுக்கு ஜெயிக்க போறாங்கன்னா இதை விட அக்கிரமமான பொய் வேற என்ன சார் இருக்க முடியும்? பொய்யை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? டிஎம்கேக்கு நான் ஐம்பத்தி மூணு சதவீதத்துலேருந்து முப்பத்தெட்டு பர்சன்ட் தான் ஓட்டு கிடைக்குமா, பதினஞ்சு பர்சன்ட் கீழே விழுந்துட்டு தான். இன்னைக்கு எவ்வளவு பெரிய நல்ல காரியம் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல, அதாவது ஆன்டி இன்கம்பன்சின்னு கொஞ்சம் இருக்கும் அதுக்காக. ஆனால் அவங்க செஞ்ச நல்ல காரியங்கள் இருக்கு பாருங்க, இது பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து அவங்க செய்து கொண்டிருக்கின்ற நற்பணிகள் எல்லாம் அது மக்கள்கிட்ட போய் சேராத. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சார், மற்ற எதையும் வேணா விட்டுருக்க நீங்க. இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு பிலோ பாவர்ட்டி லைன்ல இருக்கக்கூடிய அந்த பெண்மணிகளுக்கு கொடுக்கறதுங்கிறது ஒரு குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபான்னு போய் சேர்றதுன்னா அது ஒரு அதுவே ஒரு ஒரு கோடிக்கு மேல ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேருக்கு போய் சேர்றது அப்படின்னா அவங்க வீட்டுல ஒரு ரெண்டு பேர் தான் மூணு பேர் தான் இருக்காங்கன்னு வச்சுங்க, மூணு மூணு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மூணு பேரும் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு எடுத்துட்டா அது எத்தனை மூணு கோடி பேருக்கு மேல இருக்க மூணு மூ அந்த ஒரு மூ ஒண்ணு அப்படின்னு வேண்டாம், ஒரு கோடி அதுல வந்து ஒரு கோடி பதினஞ்சு லட்சத்துல ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் போடுறாங்கன்னு வச்சுங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்ப அதுவே உங்களுக்கு மூ முக்கா ரெண்டே அதாவது கிட்டத்தட்ட ரெண்டே கோடி ஓட்டு அவங்களுக்கு வந்துடுது. ஆறு கோடி ஓட்டுல ரெண்டே ஹேர்னா எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இது டெஃபினட்டா one more than one third. இது இந்த ஒரே ஒரு விஷயம் கூட ஒன்னே ஒன்று கூட விஷயம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஸ்டோரி டிஎம்கே பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு வந்து ஐம்பத்தி மூணுல இருந்து பதினேழு முப்பத்தெட்டு வருதுன்னு இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லிட்டு அடைஞ்சிட்டு இருந்தாங்கன்னா என்ன சார் அர்த்தம்? அக்கிரமமா இருக்கு. இதெல்லாம் கேட்கறதுக்கே நாதி இல்லையான்னு இருக்கு. இதெல்லாம் பொய் இது பொண்ணு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு அலையிறாங்க. எல்லா கட்சிகளையும் இங்க உடைக்கிறது, எல்லா கட்சிகளையும் சின்னாபினமாக்குறது, இதுதான் ஒரு அரசியல் அப்படின்னா இது எங்க போய் இந்த எதிர்காலம் எங்க போய் முடிய போறதுன்னு எனக்கு ரொம்ப மிகப்பெரிய கவலையாக இருக்கின்றது. இந்த மாதிரி பொய்யான தகவல்கள் நாம உடைச்சரி. எனக்கு I am very happy mister Jeeva, நீங்க என்னை கூட்டு பேசுறதுக்கு சொன்னதுக்கு எனக்கு நான் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பொய்யெல்லாம் மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருந்தா யார் அந்த இதெல்லாம் பொய் சொல்றாங்கன்னு பல பேர் பேசிட்டு இருக்காங்க. நானும் அதை சொல்லுகின்றேன், உண்மையாக உணர்ந்து சொல்கின்றேன் என்ற வகையில என்னுடைய கருத்தையும் பிரதிபலிக்கிறதுக்காக மக்கள்கிட்ட சொல்வதற்காக இது ஒரு வாய்ப்பாக நான் பார்க்கின்றேன். சத்தியமா டிஎம்கேக்கு கொஞ்சம் இதை ஆன்டி ஆட்சின்னு இருக்கும்பொழுது மூணு வருஷம் இருக்குன்னா கொஞ்சம் எதிர்ப்பெல்லாம் இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல. அதுக்கு ஐம்பத்தி மூணுல இருந்து நீங்க வந்து ஒரே அடியா முப்பத்தி எட்டுல சத்தியமா வராது. அவங்களுக்கு டெஃபினட்டா நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இருக்கத்தான் போறது. அதே மாதிரி ஏடிஎம்கே எடுத்துங்க, என்னதான் நீங்க எவ்வளவு படு மோசமாக நீங்க சித்தரித்தாலும் கூட அதுக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கத்தான் செய்யும். இந்த மூணு பர்சன்ட் ஓட்டை வச்சுட்டு அதை நீங்க நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு ஒரு பொய்யான பிம்பம் அந்த மாதிரி கட்டி கட்டி அமைச்சு அதை வந்து பதினெட்டு பர்சன்ட் கொண்டு போறதுன்னா என்ன ஏற வேணா வந்து மூணுங்கிறது நாலு அஞ்சு அதிகபட்சம் வேணா ஆறு வேணா போகலாம். ஆனா அதை தாண்டி நீங்க பாட்டு பொய்யெல்லாம் சொல்லிட்டு அடைஞ்சீங்கன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் வந்து இது மிக இது இதனுடைய இதுல வந்து சைக்கலாஜிக்கலா ஒரு நான் முன்னாடி சொன்னது போல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்னன்னா இந்த மாதிரி கட்டமைச்சு எனக்கு நான் நம்பிக்கை இந்த அரசியல் அந்த ஓட்டு இதெல்லாம் வந்து எனக்கு எனக்கு வந்து சந்தேகம் இருப்பதாக நான் இது வரைக்கும் நான் பேசல. ஆனால் இதே மாதிரி பொய்யெல்லாம் திருப்பி திருப்பி சொல்லி இந்த இவிஎம் மூலமாக ஏதாவது குட்டாலா பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு பெரிய கவலை இருக்கு.
ம். ஓ அந்த ஆ இல்ல இல்ல இந்த இடத்துல ஒரு இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும், ஒரு கேள்வி இதுக்கும் சேர்த்து நீங்களே பதில் சொல்லிருங்க.
ஏன்னா இது எல்லாம்
பிரசாந்த் கிஷோரும் இரட்டை இலக்கத்தில் டபுள் டிஜிட் பெர்சன்டேஜ் பாஜக வாங்குன்னு இருக்காரு. அவரும் எட்டுல இருந்து பத்து தொகுதிகள் ஜெயிக்கும், ஆனா எந்த தொகுதிகளும் சொல்ல மாட்டேன்னு இருக்கிறாரு. பிரசாந்த் கிஷோர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த கருத்து கணிப்பு வெளிவருது. ரெண்டுமே தமிழ்நாட்டில் பாஜக வளருகிறதுங்கிறத ஃபேக்டை வந்து அவங்க இது ஃபேக்ட், இது உண்மைங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து ஒரு நடுநிலையாளர், தேர்தல் வியூக விற்பனர், எலெக்ஷன் அனலிஸ்ட்ங்கிற ஒரு நேம் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க சொல்லக்கூடிய ஊடகங்களும் இதையே சொல்றாங்க. ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை டார்கெட் பண்ணி சொல்றாங்க. இது ரெண்டையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார்? இது இதே பிரசாந்த் கிஷோர் என்ன பண்ணாருன்னா, உங்களுக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், தெலுங்கானால காங்கிரஸ் டிஆர்எஸோட அலையன்ஸ் வச்சு தான் எலெக்ஷன் நிற்க போகின்றது, ஏன்னா காங்கிரஸ் தனிப்பட்ட செல்வாக்கு அங்க கிடையாது அப்படின்னு இதே பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டே இருந்தார் சார். ஆனா அங்க நடந்ததா?
ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி அங்க போனார். போயிட்டு அங்கே நோ நோ நாம இண்டிபெண்டா தான் எலெக்ஷன் சந்திக்கிறோம், அதுல வந்து ஒன்றும் சந்தேகமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அடிச்சு சொன்ன பிறகு மக்கள்கிட்ட அது அது அவருடைய பேச்சு வெளிப்பட்டது. அந்த அவங்களுடைய அந்த உத்வேகம் சிறப்பாக இருந்தது. அந்த பப்ளிசிட்டி ப்ராபகண்டாலாம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. வெற்றி பெற்றார்கள், இண்டிபெண்டா ஜெயிச்சாங்க. நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க இந்த பிரசாந்த் கிஷோர்லாம்? நான் வந்து இப்பெல்லாம் யாருக்காக வேலை செய்ய மாட்டேன், நான் வந்து ஒரு தனியா ஒரு அமைப்பை வச்சுட்டா என்ன ஒண்ணு
அவர் ஏதோ கட்சி தொடங்கினாரே சார், அது என்ன சார் ஆச்சு? அவர் தனியா பார்ட்டி தொடங்க போறேன்னாரு.
போயிட்டு இருக்காரு சார், போயிட்டு இருக்காரு சார்.
இது ஆ.
என்ன ஆமா ஆமா அது பீகார்ல அவர் நடப்ப நடை பயணம் எல்லாம் போயிட்டு இருக்காரு அவரு. சோ அவருக்கு அவரெல்லாம் நீங்க நம்பாதீங்க. நீங்க அதாவது தமிழ்நாட்டுல இந்த பிரசாந்த் கிஷோர் என்ன பெரிய, இன்ஃபேக்ட் நான் உங்கள்கிட்ட ஓப்பனாவே சொல்றேனே, போன தடவை ஏடிஎம் டிஎம்கே வந்து அவரை வச்சிருந்தது தப்புன்னு நான் சொல்றேன். டிஎம்கேக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யாரை வச்சுட்டாங்க? இந்த பிரசாந்த் கிஷோர் வச்சுட்டாங்களா? அவர் அட்வைஸை கூப்பிட்டு முப்பத்தொன்பது இடம் ஜெயிச்சது, அதுவும் ஃபென்டாஸ்டிக் ஃபேபுலஸ் விக்டரி. இவங்களெல்லாம் வச்சுட்டா பண்ணிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா சில டிஎம்கே பீப்புளுக்கே மனசு வருத்தம், இந்த ஆள் என்ன இதை பண்ண அதை பண்ணாத, நடந்தா இப்படி நடக்காத, உட்காந்தா இப்படி உட்காராத, நில்லுன்னா இப்படி நிற்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரை டைரக்ஷன் கொடுத்து தலையிடுறாரு. அவரை வந்து எங்க இன்டர்னல் மேட்டர்ஸ் ரொம்ப தலையிடுறாருங்கிற மாதிரிலாம் கூட மிக அதனால இன்ஃபேக்ட் இந்த நூத்தி இருபத்தஞ்சு இடம் வந்ததுக்கு காரணமே அவர் தான் நான் சொல்றேன். In fact it would have been hundred and fifty to hundred and sixty D M K. ஒரு இருபது இருபது இருபத்தஞ்சு இடம் வந்து இந்த ஆளு போட்டு உள்ள மூக்கம் அழிச்சு அப்படி பண்ணு இப்படி பண்ணுங்கிற டைரக்ஷன் இல்லைன்னா அவங்களுடைய அலையன்ஸ் ஒரு இரநூறுக்கு டெஃபினட்டா வந்திருக்கும். D M K alliance would have definitely touched two hundred and D M K on its own would have secured more than hundred fifty to hundred sixty sixty votes. So இவரெல்லாம் வந்து காசு கொடுத்து காசையும் கொடுத்து தேளையும் கொட்டின்ற கதையா போச்சு. அதனால don't believe this Prashant Kishor. அவர் இன்னும் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் நம்ப வேண்டாம். அவர் வந்து அவருடைய உண்மையான அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இல்லாதையும் பொல்லாதையும் பொய்யெல்லாம் சொல்லி பிஜேபிக்காக எங்கேயோ இருந்த பஸ் ஸ்டாண்டெல்லாம் வந்து குஜராத்தில் இருக்க மாதிரி எல்லாம் பொய்யான தகவல் எல்லாம் சொல்லி ஆட்கள் எல்லாம் அங்கங்க போட்டு நீங்க வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஏதோ ஒரு யூடியூப்லயோ ஏதோ ஒன்று வர செய்தியோ அதுல வந்து ஒரு கருத்தை சொன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு அது பிஜேபி எகென்ஸ்டா இருந்ததுன்னா உங்களை போட்டு தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க. இதெல்லாம் பண்ணி இந்த வேலையெல்லாம் பண்ணினது இந்த பிரசாந்த் கிஷோர். ஆகவே அந்த சோசியல் மீடியாலாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் இப்ப நிறைய பேர் எல்லாரும் புரிஞ்சுட்டாங்க. சோசியல் மீடியால எல்லாரும் இவங்களும் எதிர்கட்சிகளும் பிரமாதமா ஆக்டிவா ஆயிட்டாங்க. ஆகவே இது அவர் அவரை நம்பாதீங்க. அவர் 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 வந்து ஒரு பொய்யர். அவர் அவர் வந்து ஏதோ ஹிடன் அஜெண்டாவோட பிஜேபிக்காக வேலை செய்யறவர். அவர் காங்கிரஸ்ல போய் சேர்ந்து உடனே ஜெனரல் செக்ரட்டரி ஆகணும்னு பார்த்தாரு, அது கொடுக்கல. அதன் காரணமாக அவர் வந்து காங்கிரஸுக்கு எகென்ஸ்டாவும் பேச ஆரம்பிச்சார். இப்ப வந்து பிஜேபியோட ஒரு ஹிடன் பார்ட்டியாக அவர் வேலை செஞ்சு கொண்டிருக்கின்றார் என்பது சந்தேகமே கிடையாது. அதனால அவர் இன்னும் திருப்பி திருப்பி அவரை இங்கே தமிழ்நாட்டை கூப்பிட்டு நீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க, இவரெல்லாம் யாரு நமக்கு தெரியாது, இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களை ஜீவாக்கோ அல்லது மற்ற ஊடக நண்பர்களுக்கோ தெரியாத விஷயம் அவருக்கு ரொம்ப தெரியுமா? நான் கேட்கிறேன், அவரை இன்டர்வியூ பண்ணது இவருக்கே தெரியாதா என்ன? நம்ம தந்தி டிவி இவருக்கு தெரியாதா என்ன? ஹரிக்கு தெரியாதா என்ன? அவரும் எத்தனையோ காலமா பார்த்துன்னு தானே இருக்கார். ஆகவே இதெல்லாம் நம்பாதீங்க. இதெல்லாம் இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்கா தமிழ்நாட்டுல பொய்யான தகவல்களை சொல்லிட்டே இருக்கணுங்கிறதுக்காகவே ஆட்களை கொண்டு இறக்கியிருக்காங்க. அது ஒண்ணு. நீங்க சொன்ன அப்புறம் இந்த பிரசாந்த் கிஷோர், அதே போல இந்த இங்கிலீஷ் மீடியா அவங்க சர்வே பண்றேன் அப்படின்னு சொன்னது, அதே போல இப்ப வந்து புதிய தலைமுறையுடைய பொய்யான ஒரு கணிப்பு, இதெல்லாம் ரொம்ப அக்கிரமம். எனக்கு மிக மறுபடியும் பயந்து நான் சொல்றேன் சார், இந்த புதிய தலைமுறை இந்த மாதிரிலாம் இங்க பிளான்ட் பண்ற ஸ்டோரிஸ் எல்லாம் என்ன ஆகும்னா, அதுக்காக ஏதோ ஒரு ஒரு மக்கள்கிட்ட ஒரு சைக்கலாஜிக்கலா மன ரீதியாக எஸ் இது வந்தாலும் வந்துடும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுட்டு ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. இதை காரணம் காமிச்சு வர தேர்தலில் ஏதாவது வந்து இவிஎம்லாம் வந்து டேம்பர் பண்றது, அதன் மூலமாக ஓட்டிங்க பேட்டர்னையை மாத்துறது அப்படிங்கிறத ஏதாவது செய்வாங்களோன்னு எனக்கு கவலையெல்லாம் இருக்கு. இதெல்லாம் எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகள் எல்லாமே ஒருங்கிணைந்து இந்த, அதுவும் குறிப்பாக ஏடிஎம்கே இந்த சமயத்தில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா போச்சுங்கிறது அவங்களுடைய ஓட்டை தான் எடுக்க போறாங்க. அதனால அவங்க ரொம்ப ஜாகிரதையா இருந்து இந்த பிஜேபியை வளர விடாமல் செய்ய வேண்டும். அது அவங்கள்ட்ட ஸ்ட்ரென்த் இருக்கு. நான் சொல்றது போல மினிமம் அவங்கள்ட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, இருபது இருபத்தி ரெண்டு ஓட்டு எந்த மட்டமான நேரத்துல கூட இருக்கு. அதெல்லாம் தாண்டி இவங்க வந்துட போறாங்களா என்ன? ரொம்ப வருத்தமான விஷயம் சார். இது வந்து ஒரு ஒரு ரொம்ப டேஞ்சரஸான ஒரு பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி ஆஃப் பிஜேபின்னு நல்லா தெரியும். மற்ற இடங்கள்லாம் போனாங்க. இப்ப அடுத்து கடைசியில டார்கெட் பண்றது தமிழ்நாடு.
ஆமா,
இங்கெல்லாம் எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. இப்ப இது ஒண்ணும் முடியலையேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொய்யான தகவல்கள், பொய்யான விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதை உறுதிப்படுத்துவதற்காக என்ன வேணாலும் செய்வாங்க. இப்ப விஜய் தரணி எல்லாம் அங்க போய் மாட்டிட்டு இருக்காங்களே, எதுக்காக போய் மாட்டினாங்க அவங்க? நான் கேட்கிறேன், விஜய் தரணி அங்க இதுல கன்னியாகுமரி நின்னா பிஜேபிக்காரங்க ஒழுங்கா இருக்கிற பிஜேபிக்காரங்க ஓட்டு போடுவானா அந்த அம்மாக்கு? போடுவானா சார்? உண்மை அதுல இங்க ஸ்ட்ராங் ஏரியா தானே அவங்களோடது. அதே மாதிரி பொன்னார் வந்து உண்மையாக வேலை செய்வார் அந்த அந்த லேடிக்கு. அவங்க தனக்கு தானே குழியை நோண்டிட்டு இருக்காங்க தான் நான் நம்புறேன். ஆகவே இந்த மாதிரி பொய்யான தகவல்கள், பொய்யான பிம்பங்கள் இதெல்லாம் வந்து சரி வராது சார்.
தமிழ்நாட்டை அவங்க குறி வைக்கிறாங்க, அதற்கு என்ன வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை நீங்க விடுத்திருக்கீங்க.
Yes, absolutely right, absolutely right. என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த அளவுக்கு வேணாலும் போவாங்க.
அதற்கு கண்டிப்பாக ஒரு முக்கியமான நேரத்தில் அரசியல் பகுப்பாய்வாக மட்டும் இல்லாமல் ஒரு எச்சரிக்கை விடுக்கும் துணியில் தமிழ்நாட்டை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும், இவர்கள் சொல்லுகின்ற அரசியலுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள், அவர்களுடைய பின்னணி என்ன என்பதை ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி சார், thank you.